வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சிங்கப்பூர் வரலாற்றோட மறைக்கப்பட்ட பக்கங்கள்ல இருந்து ஒரு புரட்சியாளரோட கதை. அவர் பேரு வாட்டாக்குடி இரணியன். இந்த கதை எப்படி நமக்கு தெரிய வந்ததுன்னா, சிங்கப்பூரோட 200வது ஆண்டு விழா கொண்டாடினாங்க இல்லையா, அப்போ தமிழ் சமூகத்தோட மறக்கப்பட்ட தலைவர்களை பத்தி ஒரு ஆய்வு செஞ்சாங்க. அப்பதான் இரணியனோட கதை மறுபடியும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
யோசிச்சு பாருங்க, சிங்கப்பூரோட பாதாள உலகத்தையே நடுங்க வச்சு அதோட துறைமுகங்கள்ல ஒரு லெஜெண்டா மாறின அந்த 26 வயசு இளைஞர் யாரு? இந்த கேள்விக்குள்ளதான் இரணியனோட முழு கதையுமே அடங்கியிருக்கு. வாங்க, இந்த அசாதாரணமான மனுஷனோட பயணத்தை நாமளும் சேர்ந்து பார்ப்போம்.
சரி, முதல்ல இரணியன் ஒரு புரட்சியாளர் உருவாகிறதுக்கு அப்போ இருந்த சூழல் எப்படி இருந்துச்சு? அந்த காலகட்டத்தை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போதான் கதை இன்னும் நல்லா புரியும்.
வாட்டாக்குடி இரணியனோட வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா, அது ரெண்டு நாடுகள்ல நடந்த ஒரு பயணம். சிங்கப்பூர்ல தான் அவரோட எழுச்சி ஆரம்பிச்சது. ஆனா அவரோட தியாகம் அது நடந்தது நம்ம தமிழ்நாட்டுல. வாங்க, இந்த முழு பயணத்தையும் இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். அப்போ இந்தியாவுல பயங்கரமான வறுமை, பசி. அதனால ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, வேலை தேடி மலாயாவுக்கும் சிங்கப்பூருக்கும் போனாங்க. ஆனா அங்க என்ன வேலை கிடைச்சது? காட்டை அழிக்கிறது, கல்லு உடைக்கிறதுன்னு ரொம்ப கடுமையான வேலைகள் தான். அது மட்டும் இல்ல, மலேரியா மாதிரி நோய்கள், பாம்பு கடி, இதுல நிறைய பேர் இறந்து போனாங்க. சொல்லப்போனா அது ஒரு விதமான கொத்தடிமை வாழ்க்கை தான்.
இருட்டுக்குள்ள ஒரு வெளிச்சம் வந்த மாதிரி இந்த கஷ்டங்களுக்கு நடுவுல தான் கம்யூனிசம், பகுத்தறிவு, இந்திய சுதந்திரம்னு சில புது புது அரசியல் சித்தாந்தங்கள் இந்த இளைஞர்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சது. இந்த ஐடியாக்கள் தான் அவங்கள பெரிய தியாகங்களை செய்யக்கூடிய மனுஷங்களா மாத்துச்சு. சரி, இப்ப நம்ம கதையோட ஹீரோக்கு வருவோம். ஒரு சாதாரண தொழிலாளியா இருந்தவர் எப்படி ஒரு பெரிய தலைவரா மாறினார்? அந்த மாற்றத்தோட கதையை தான் இப்ப பார்க்க போறோம். இவர்தான் அந்த இளைஞர். பேரு வெங்கடாச்சலம். 1920ல பிறந்திருக்காரு. சுமார் ஒரு 1934 வாக்குல சிங்கப்பூர் துறைமுகத்துல ஒரு சாதாரண கூலி தொழிலாளியா தான் வேலைக்கு சேர்ந்திருக்காரு.
ஆனா வெங்கடாசலம் வெறும் கூலி வேலை மட்டும் செய்யல. மலாயா கணபதி மாதிரி பெரிய தலைவர்கள்கிட்ட இருந்து அரசியல் கத்துக்கிட்டாரு. கம்யூனிசம், பகுத்தறிவுன்னு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த அறிவு தான் அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. அதனால தன்னோட பழைய பேரையே தூக்கி போட்டுட்டு இரணியன்னு ஒரு பவர்ஃபுல்லான புது பேரை தனக்கு தானே வச்சுக்கிட்டாரு. இங்கிருந்து தான் அவரோட புரட்சி ஆரம்பிக்குது.
அடுத்ததா சிங்கப்பூர்ல இரணியனோட பவர் எப்படி உச்சத்துக்கு போச்சு, எப்படி அவரு ஒரு சரித்திர நாயகனா, ஒரு லெஜெண்டா மாறினாருன்னு பார்க்கலாம். அவரோட பவர் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அப்போ சிங்கப்பூர் துறைமுக தொழிலாளர் சங்கத்துக்கு அவர்தான் தலைவர். அதுல மொத்தம் எத்தனை பேர் உறுப்பினர்கள் தெரியுமா? 12,000 பேர். அப்போ கிழக்கு ஆசியாவிலேயே இதுதான் மிகப்பெரிய தொழிற்சங்கம். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்ளோ பெரிய அதிகாரத்துக்கு அவர் வரும்போது அவரோட வயசு வெறும் 26 தான். சும்மா யோசிச்சு பாருங்களேன், 26 வயசுல 12,000 தொழிலாளர்களுக்கு ஒரு தலைவர்.
அவரோட தைரியத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தொழிலாளர்களை சுரண்டிட்டு இருந்த சிங்கப்பூரோட டாப் கேங்ஸ்டர்கள்ல 4 பேரை அவரே சுட்டு கொன்னுட்டாரு. ஆமாங்க, பாதாள உலகத்துக்கே நேரடியா சவால் விட்டாரு. இந்த ஒரு சம்பவம் தென்கிழக்கு ஆசியா முழுசையும் உலுக்கி எடுத்துச்சு. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, ஒருத்தர் கூட அவரை காட்டி கொடுக்கல.
இரணியன் வெறும் ஒரு யூனியன் லீடர் மட்டும் கிடையாது. அவர் ஒரு சோஷியல் ரீஃபார்மர், அதாவது சமூக சீர்திருத்தவாதி. தன்னோட சங்கத்துல இருக்கிறவங்க யாரும் குடிக்க கூடாதுன்னு சொன்னாரு. அவங்களோட பிள்ளைகள் கண்டிப்பா படிக்கணும்னு வலியுறுத்தினாரு. எல்லாத்துக்கும் மேல சங்கத்தோட பணத்துல ஒரு பைசா கூட தப்பு நடக்காம அவ்ளோ நேர்மையா இருந்தாரு.
சரி, சிங்கப்பூர்ல இவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்த இரணியன் ஏன் திடீர்னு இந்தியாவுக்கு திரும்பணும்? அந்த முக்கியமான முடிவுக்கு பின்னாடி என்ன காரணம் இருந்துச்சு?
காரணம் இதுதான். ஜூன் 1948ல பிரிட்டிஷ் அரசாங்கம் மலையாவுல அவசர நிலைய பிரகடனம் செஞ்சது. அவங்களோட டார்கெட் யாருன்னா தொழிற்சங்க தலைவர்களும் கம்யூனிஸ்டுகளும் தான். இரணியன் மாதிரி ஆட்களுக்கு ஆபத்து ரொம்ப அதிகமாச்சு. பிரிட்டிஷ் அரசு அவங்கள வேட்டையாட ஆரம்பிச்சது. பலரை ஜெயில போட்டாங்க, சிலரை சுட்டு கொன்னாங்க.
அவரோட வாழ்க்கையோட கடைசி 2 வருஷம் ரொம்பவும் சோகமானது. 1948ல சிங்கப்பூர்ல இருந்த தன்னோட பெரிய பதவியை விட்டுட்டு தமிழ்நாட்டுல ஒடுக்கப்பட்ட விவசாய தொழிலாளர்களுக்காக போராட வந்தாரு. ஆனா இங்க இந்திய அரசாங்கமே கம்யூனிஸ்டுகளை கடுமையா ஒடுக்க ஆரம்பிச்சது. நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. கடைசியில 1950 மே 5ஆம் தேதி யாரோ காட்டி கொடுக்க போலீஸ் அவரை சுற்றி வளைச்சு சுட்டு கொன்னுட்டாங்க.
அவர் இறந்து போயிட்டாலும் அவரோட தியாகம் இன்னைக்கும் பேசப்படுது. அவர் ஏன் இன்னைக்கும் நினைவு கூறப்படுறார்? அத பத்தி பாப்போம்.
அவர் கொல்லப்பட்ட நாள் மே 5. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அன்னைக்கு தான் கார்ல் மார்க்ஸோட பிறந்த நாளும் கூட. இந்த ஒற்றுமைய அவரோட ஆதரவாளர்கள் ஒரு முக்கியமான குறியீடா இன்னைக்கும் பாக்குறாங்க. மக்கள் அவரை எந்த அளவுக்கு நேசிச்சாங்கன்னா, அவரை தெய்வமா வணங்குனாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒரு வரி போதும் அவர் மேல மக்கள் வச்சிருந்த மரியாதைய புரிஞ்சுக்க. ஒரு சாதாரண மனுஷன் தெய்வமா பார்க்கப்பட்டிருக்கார்.
இப்போ நம்ம முன்னாடி ஒரு கேள்வி இருக்கு. இரணியனை மாதிரி இன்னும் எத்தனை பேருடைய வீர கதைகள் வெளியில சொல்லப்படாமலேயே மறைஞ்சு கிடக்குது? இரணியனோட கதை ஒரு சின்ன உதாரணம் தான். இந்த மாதிரி மறைக்கப்பட்ட வரலாறுகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா?